இந்த வீடியோவை வழங்குவோர் ஆரோக்கியா இயற்கை வைத்திய ஆலயம், இப்போது மதுரையில், and Birol studios private limited.
Hello Vaithiyan YouTube நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கொப்பளிப்பானுக்கு மருந்தும் தடுப்பூசியும் பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். கொப்பளிப்பான்னா என்ன அப்படின்னு கேட்பீங்க. கொப்பளிப்பாங்கிறது ஒரு பெரிய அம்மை. என்னோட 3 குழந்தைங்களுக்கு வயது 15, 10, 8. நாங்கள் வந்து ஒரு இடத்துக்கு போயிருந்தோம். அந்த இடத்துல வந்து இருந்தவங்களுக்கு கொப்பளிப்பான் நோய் இருந்தது. குழந்தைக்கும் அது தொற்றிருமோன்ட்டு பயமாக இருக்குது. உங்களது பயம் நியாயமானது தான். கொப்பளிப்பான் வந்து காற்றில் பரவக்கூடிய ஒரு நோய். நோயாளி தும்பும் போதோ இல்லை இருமும் போதோ இல்லை பேசும் போதோ வெளியேறுகிற கிருமிகள் வந்து காற்றுல கலந்து பக்கத்துல இருக்கிறவங்களுக்கும் பரவிடும். எனவே நோயாளியை தனிமைப்படுத்தி வைக்கணும். இல்லை அப்படின்னா மற்றவர்களுக்கும் அது பரவும். கொப்பளிப்பான் நோய்க்கு எதிரான தடுப்பூசி இப்பொழுது இலங்கையிலும் கிடைக்கிறது. வெரில்ரிக்ஸ் என்ற பெயரில் வந்து மருந்து கடையில கிடைக்குது. நோயுற்றவரிடம் தொடர்பு ஏற்பட்டு 72 மணி நேரத்திற்குள்ள இந்த ஊசி போட்டால்தான் பலன் கிடைக்கும். ஒரு வயதிற்கு மேற்பட்ட குழந்தைங்களுக்கு ஆஸ்பத்திரியிலேயே அதை போட்டு விட்டுறாங்க. 12 வயதிற்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கும் வளர்ந்தவங்களுக்கும் 6 முதல் 10 வார இடைவெளியில் 2 ஊசிகள் போட வேண்டும். தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டும் நோய் உங்க குழந்தைகளுக்கு வந்துவிட்டால் பயப்படாதீங்க. நோயின் கடுமையை குறைப்பதற்கான வைரஸ் எதிர்ப்பு மருந்துகள் நிறைய இருக்கு. இப்பொழுது தாராளமா எல்லா இடத்துலையுமே கிடைக்குது. ஹெர்பரோக்ஸ், ஷாவிரோக்ஸ் போன்ற வியாபார பெயர்களில் கிடைக்கின்றது. அக்லிக்ளோவிர் மருந்து வைத்தியரிடம் ஆலோசனையுடன் உட்கொள்ளுங்க. இந்த மருந்துகளை நோய் தோன்றிய முதல் நாள் அல்லது இரண்டாம் நாளில் கொடுக்க ஆரம்பித்தால்தான் நல்ல பலன் கிடைக்கும். கொப்பளிப்பான் நோயை தணிக்கும் இந்த வைரஸ் மருந்துகள் பாதுகாப்பானது. எனவே உங்களுக்கோ உங்கள் குழந்தைகளுக்கோ நோய் தோன்றினால் தயக்கமின்றி வைத்தியரை அணுகி மருந்தை உட்கொள்ளுங்க. அக்ளோக்ளோவிர் மருந்து வந்து நிறைய இடத்துல கிடைக்குது. ஆனால் நீங்க அணுகிற மருத்துவர் என்ன மருந்து கொடுக்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அதை வாங்கி உட்கொள்ளலாம். அம்மன் நோய் என்பதால் மருந்துகள் உபயோகிக்க கூடாது என்பது தவறான கருத்தாகும். ஒருவருக்கு ஒரு முறை கொப்பளிப்பான் வந்தால் அவருக்கு வாழ்நாள் முழுவதும் இந்நோய்க்கு எதிரான நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கும். ஒரு முறை வந்துருச்சுன்னா இன்னொரு முறை வராது. அதனால வந்து குழந்தைகளுக்கு வராமல் தடுப்பதற்கான முயற்சிகளை நம்ம எடுக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறந்துடாம வைத்தியன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நாங்கள் சென்ட் பண்ற எல்லா வீடியோவும் உங்களை உடனே வந்து சேரும்.